என்னை கொலை பண்ற அளவுக்கு ஆள் போயிட்டாங்க. எந்த ஒரு சொன்னாலும் ரவுடிங்க ஆட்சிங்க தான் நடக்குதுங்க. ரவுடிங்க இல்லைன்னா இங்க வேலையே நடக்காதுங்க. ரவுடிங்க தான் ஆட்சி நடக்குது. உள்ள ரவுடி ஆட்சி நடக்குது. 16 கேஸ் என் பேர்ல இருக்கு. உன்னை வெட்டினா 17வது தடவை நான் உள்ள போறேன். யாருக்கிட்ட வேணாலும் போ. என்கிட்ட அரசியல் தலையீடு, ரவுடிஸ் தலையீடு எல்லாமே என்கிட்ட இருக்கு.
நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது மலைக்கோட்டை மாநகரில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி ரவுடிகளுக்கு துணை போகின்ற ஆட்சி என்று ஒரு வியாபாரி மனு கொடுத்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் மாவட்ட ஆட்சியர் முன்பு மனுவை கொடுத்துவிட்டு அவர் முன்பாக பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் தமிழ்நாட்டில் வாழுகின்ற ஒவ்வொரு சாமானியனுடைய வழியாக வேதனையாக வெளிப்பட்டு இருக்கிறது. அப்படி அவர் என்ன மனு கொடுத்து பேசினார், எதற்காக அப்படி பேசினார் என்பது குறித்து இந்த காணொளியில் நாம் விரிவாக விளக்கமாக பேசுவதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட அந்த காணொளியை நமது மேடையில் நாம் அனைவரும் காண்போம்.
நான் திருச்சியில வந்து 21 வருஷமா பெரிய கடையில் பிளாஸ்டிக் கடையும் ஜூஸ் கடை வச்சிருக்கேன். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 12 மணிக்கு வந்து, அதாவது எங்க கடையில ஒரு 4 கடை தலை சிவா, ரவுடி சிவா, அவர் பேரே பட்டாசு ரவுடி சிவாங்க. அவருடைய தலைமையில வந்து என் கடையில இருக்கிற பொருள் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் காலையில 6 மணிக்கு திங்கட்கிழமை காலையில 100க்கு ஃபோன் பண்றேங்க. 100ல இருந்து வந்தாங்க, விசாரிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் 10:30 மணிக்கு சொல்றாங்க, இந்த கேஸ் வந்து திருட்டு கேஸ் இல்ல, இது சிவில் கேஸ்ன்னு சொல்றாங்க. கிரைம்ல அனுப்பிச்சாங்க. அதுக்கும் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க, அதுக்கும் ஆக்ஷன் எடுக்கிறீங்க. ரெண்டாவது வந்து என்னை வந்து அந்த ரவுடி சிவா மிரட்டி முந்தநேற்று கடை வாசல்ல எவ்வளவு பெரிய கத்தி எடுத்து வந்து என்னை வெட்ட வராதுங்க. யாருமே பொதுமக்கள் வந்து அவரை பார்த்தாலே பயப்படுறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, 16 கேஸ் என் பேர்ல இருக்கு, உன்னை வெட்டினா 17வது தடவை நான் உள்ள போறேன், யாருக்கிட்ட வேணாலும் போ, என்கிட்ட அரசியல் தலையீடு, ரவுடிஸ் தலையீடு எல்லாமே என்கிட்ட இருக்கு. அவரை பற்றி பசார்ல யார் விசாரிச்சாலும் சொல்லுவாங்க. நான் எழுத்தாப்புல இருக்கிற என் கடையில இருக்கிற பொருள் எல்லாமே திருடு போனதுக்கு ஆஸ் ரெக்கார்டா கொடுக்குறேங்க. எந்த ஒரு இதுவும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. என் கடையில இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் உடைச்சு பொருள் எல்லாத்தையும் களவாடிட்டாங்க. களவாடிட்டு அவங்க சொல்றாங்க, நான் தான் எடுத்தேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு, எனக்கு ஆள் பலம், படை பலம், பண பலம் எல்லாமே இருக்கு, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நான் கமிஷனர் ஆபீஸ்க்கு, ஏசி ஆபீஸ்க்கு, சிஎம் செல் எல்லாருக்கும் ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அக்னாலஜி வந்துருச்சுங்க. ஒரு சிசிஆர் காப்பி, சிஎஸ்ஆர் காப்பி கேட்டேங்க, அது கூட தரமாட்டேங்கிறாங்க. உள்ள போனா என்ன சொல்றாங்க, நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா, நீ கேட்டோன்னே சிசிஆர் நான் தர முடியுமா அப்படின்னு சொல்லி காவல்துறை நிலையத்திலே சொல்றாங்க. காவல் நிலையத்துல அவங்களுக்கு சப்போர்ட்டா தாங்க ஆதரவு சொல்றாங்க. காவல் நிலையம் வந்து உங்க நண்பர் சொல்றாங்க. எந்த அளவுக்கு நண்பர் தெரியல. அதாவது பணம் இருக்கிறவங்களுக்கும் படை பலம் உள்ளவங்களுக்கு தான் நண்பர். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நண்பர் கிடையாதுங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அழகடிக்கிறாங்க. ஏய் தப்புல ஏத்தாப்புல இருக்கிற கடைகளை எந்த சிசிடிவி வாங்க மாட்டேன்றாங்க. நம்ம ஊரை விட்டு கிளம்பிடுன்னு எனக்கு அட்வைஸ் பண்றாங்க. என்னால முடியல. ஒண்ணு அவன் கையால நான் சாக முடியாதுங்க, நானே செத்து போயிடுறேன். எதுக்குங்க வம்பு? அவன் வந்து என்னை வெட்டி, அவன் சொல்றான் உன்னை ரெண்டு கை கால் வெட்டி எடுத்து போட்டுட்டுனா எதுவுமே பண்ண, எனக்கு கை கால் வெட்டி போறதை விட நான் ஒரே அடியா செத்து போறதான்னு சொல்லிட்டு நான் சூசைட் பண்ணிக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டேங்க. தயவு செய்து என்னை யாராலையும் என்னை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்க படை பலத்துல விட அவங்க பலம் பெரிய விதத்துல பலமா இருக்கு. எனக்கு பலம் இல்லைங்க. நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரிங்க. என்னால வந்து மீடியா கூட நான் சொல்லிட்டேங்க, யாருமே இதை எடுத்துட்டு கொண்டு போக மாட்டேன்றாங்க. எல்லாருக்கும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய பலம் இல்ல அந்த ரவுடி சிவாங்க. என்னையே என்ன சொல்றாரு, இன்னும் 2 நாள்ல உன்னை காலி பண்றதா இல்லையா பாருன்னு சொல்லிட்டு பகிரங்கமா சேலஞ்ச் கொடுக்குறாங்க. பொதுமக்கள் எல்லாமே வேடிக்கை பாக்குறாங்க. அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க. நான் என்ன சொல்ல முடியும்? காவல் நிலையத்துல சொன்னா அவங்களும் அமைதியாக தான் இருக்காங்க. எனக்கு எந்த ஒரு நியாயமோ நீதியோ கிடைக்கிற மாதிரி தெரியலங்க. எனக்கு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டு தான் நான் போடணும்னு சொல்லி வந்திருக்கேங்க. என்னால எனக்கு பிறகாவது எல்லாரும் வந்து இந்த ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் தயவு செய்து அடிப்படையாதீங்க. காவல் நிலையம் எனக்கு தெய்வம்னு சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு உண்மை தெரியல. எல்லா காவலர்களும் உண்மையான நல்லவங்களா, சில காவலாளிகள் தானே இந்த பேர் கட்டும் போது. காவலாளிகள் தயவு செய்து ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் உறுதுணையா இருக்காதீங்க. இருந்தீங்கன்னா எங்களை மாதிரி பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்ப கூட சிஎம் சொன்னாரு ரவுடிகளுக்கு உறுதுணையா இருக்க மாட்டான்னு சொல்றாங்க. ஆனா முழுக்க முழுக்க ரவுடிகளுக்கு உறுதுணையா தாங்க இருக்காங்க.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் பிரச்சனை என்னவென்று புரிந்திருக்கும். பெரிதாக விளக்கிச் சொல்ல ஒன்றுமில்லை. பிரச்சனை இதுதான். திருச்சியில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இடத்தில் ஒரு நபர் தொழில் செய்து வருகிறார். அவர் தொழில் செய்து வரும் இடத்தில் ஒருவர் வந்து பிரச்சனை செய்கிறார். அவர் பிரச்சனை செய்யும் பொழுது அந்த தொழில் செய்யும் வியாபாரியை வெட்டி கொன்று விடுவதாக கொலை மிரட்டலும் விடுக்கிறார். இது குறித்து பாதிக்கப்பட்ட அந்த வியாபாரி உடனடியாக காவல்துறைக்கு தகவல் சொல்கிறார். 100க்கு அழைத்தவுடன் மறுநாள் தான் காவல்துறை அங்கே வருகிறது. மறுநாள் வந்தவர்கள் நடந்த விவரங்களை கேட்டுக்கொண்டு சென்று விடுகிறார்கள். அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதன் பிறகு மறுநாள் அந்த வியாபாரி தன்னிடம் இருந்த சில ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு காவல்துறையிடம் சென்று முறையிடுகிறார். அதன் பிறகும் எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் இந்த வியாபாரி கொடுத்த புகாருக்கு ஒரு ரசீது கூட கொடுக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்த வியாபாரி அந்த ரவுடி தன் கடைக்கு வந்து பிரச்சனை செய்ததற்கு ஆதாரமாக சில சிசிடிவி காட்சிகளையும் கொடுக்கிறார். அந்த காட்சிகளை வாங்கி கொண்ட காவல்துறை அது குறித்து எந்த பதிலையும் சொல்லவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அதன் பிறகு மீண்டும் அவர் கடையில் இருந்த அந்த சிசிடிவி கேமராக்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. அவர் கடையில் இருந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து செல்லப்படுகிறது. இதை செய்தது ஏற்கனவே வந்து மிரட்டிய அதே நபர்தான். இது குறித்து அவர் மீண்டும் புகார் கொடுக்கின்றார். ஒரு நடவடிக்கையும் இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தவர் நேற்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தனது மனைவியுடன் மனு கொடுக்கிறார். அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்கள் உயிரை தாங்கள் மாய்த்து கொள்வதற்கு தயாராகி அதன் பிறகு காவல்துறை அறிவுறுத்தலோடு அவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் மனுவை கொடுத்தவர் தன்னுடைய மனுவில் இருந்த விஷயங்களை அவருடைய வாயாலேயே அங்கே ஒன்றன் பின் ஒன்றாக சொல்ல துவங்குகிறார். அங்கே அமர்ந்திருந்த மாவட்ட ஆட்சியருக்கும் அங்கே சூழ்ந்திருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்ற அரசு அதிகாரிகளுக்கும் தர்ம சங்கடமாக ஆகிவிட்டது. பேசுகின்ற அவரை தடுத்தும் நிறுத்த முடியவில்லை. அதே சமயம் அவர் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் நெளிகிறார்கள். காரணம் என்ன? ஏனென்றால் அந்த வியாபாரி பேசியதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய ஆட்சி குறித்து, அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை குறித்து. அதனால்தான் எல்லோருக்கும் தர்ம சங்கட்டம். அவர் அதில் குறிப்பிடுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும், அவர் வெளிப்படுத்திய ஒவ்வொரு சொற்களும் இன்று தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான வியாபாரிகளும் ஏழை மனிதர்களும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அனுபவித்து வருகின்ற நிதர்சனமான உண்மை. இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த திமுக ஆட்சி தீயவர்களின் கூடாரமாக மாறிவிட்டதா என்கின்ற கேள்வியை நமக்கு எழுப்புகிறது. இதை நாம் கட்சி பேதத்தோடு கேட்கவில்லை. உடனே இங்கு சில நண்பர்கள் கேட்பார்கள், ஏன் அதிமுக ஆட்சியில் தவறே நடக்கவில்லையா, காவல்துறை தவறே செய்யவில்லையா என்று. நாம் அப்படி சொல்லவில்லை. ஆனால் பொதுவாக கட்சிக்கு தாண்டி பொதுமக்களிடம் கேட்டு பாருங்கள், தாய்மார்களிடம் கேட்டு பாருங்கள், ஊடக நண்பர்களினுடைய மனச்சாட்சியை கேட்டு பாருங்கள். எல்லோருக்கும் தெரியும், அதிமுக ஆட்சியில் மாண்புமிகு அம்மா இருந்த காலமாக இருக்கட்டும், அதன் பிறகு மாண்புமிகு எடப்பாடியருடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், அதிமுக கட்சி நிர்வாகிகளால் அல்லது அதிமுக என்ற அடையாளத்தோடு காவல்துறையிடம் யாரும் அத்துமீறி எந்த விஷயத்தையும் செய்தது கிடையாது. காவல்துறை அவர்கள் சுதந்திரமாக செயல்படுவார்கள். அப்படி அவர்கள் செயல்படும் பொழுது பல தவறுகள் நடந்திருக்கலாம். அதை நாம் அறவே இல்லை என்று இங்கே மறுப்பது நமது வேலை அல்ல. ஆனால் இந்த திமுக ஆட்சி அமைந்த பிறகு நடக்கின்ற அநியாயங்கள், சட்ட மீறல்கள் தினம் தினம் அதிகரித்து கொண்டே வருகிறது. பொதுவாகவே தமிழகம் முழுக்க காவல்துறை திமுக நிர்வாகிகளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. திமுக நிர்வாகிகள் நேரடியாக அந்த காவல்துறையை கட்டுப்படுத்துவதில்லை. அவரவர்க்கு வேண்டியவர்களை, ரவுடிகளை, குண்டர்களை, கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களை வைத்துதான் இந்த காவல்துறையை இவர்கள் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் தோன்றுகிறது அனுதினமும் நமக்கு வருகின்ற செய்திகள். இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் அந்த வியாபாரி 20 வருடங்களுக்கு மேல் ஒரு இடத்தில் தொழில் செய்கிறார். அவருக்கே பாதுகாப்பில்லை. அவர் அத்தனை முறை முறையிட்டும் அவருக்கு இந்த காவல்துறை ஒரு சிறிய மனு ரசீதை கூட அவர்கள் கொடுக்கவில்லை. அவர் கொடுத்த புகாருக்கு ஒரு ரசீது கொடுக்க வேண்டும் இல்லையா, அதை கூட அவர்கள் கொடுக்க தயாரில்லை. அதற்கு அவர்கள் என்ன கேட்டிருக்கிறார்கள்? நீ என்ன பெரிய ரவுடியா, நீ கேட்டால் உடனே கொடுத்துடணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா காவல்துறையில் ஒரு புகாரை கொடுத்து விட்டு மனு ரசீது வாங்க வேண்டும் என்றாலும் ஒன்று ரவுடியாக இருக்க வேண்டும் அல்லது ரவுடியினுடைய ஆதரவு இருக்க வேண்டும். அப்போ அந்த சூழ்நிலையில் இங்கே இருக்கும் பொழுது பிறகு அந்த வியாபாரி சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது? இங்கு ரவுடிகள் ஆட்சி தான் நடக்கிறது, ரவுடிகளுக்கு துணை போகின்ற ஆட்சி தான் நடக்கிறது, இது முழுக்க முழுக்க ரவுடிகள் கட்டுப்பாட்டில் இந்த ஆட்சி நடக்கிறது என்று அந்த வியாபாரி சொன்னதில் எந்த தவறும் இருப்பதாக நாம் நினைக்கவில்லை. உடனடியாக ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி ரவுடிகளால் நடத்தப்படுகிறது என்று நாம் குறிப்பிடுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையோ அல்லது மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையோ நாம் அந்த அர்த்தத்தில் குறிப்பிடவில்லை. யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பது நமது கடமை. ஆனால் இங்கே இருக்கின்ற காவல்துறை, காவல் நிலையங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்கின்ற கேள்வி இன்று எழுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நடக்கிறது. பொதுவாகவே காவல்துறையில் தற்பொழுது இந்த கவுண்டர் பெட்டிஷன், யாராவது பாதிக்கப்பட்டு அந்த காவல்துறைக்கு சென்றால் அவர்கள் அவர்களுடைய பாதிப்புக்கு ஏற்றவாறு அந்த மனுவை பெற்று யார் அந்த பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். அப்படி செய்தால்தான் தவறு செய்பவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்ய மாட்டார்கள். ஆனால் எனக்கு தெரிந்து பெரும்பான்மையான இடங்களில் நடப்பது என்னவென்றால், யார் தவறு செய்தார்களோ அவர்களிடமும் இருந்து ஒரு மனுவை வாங்கிக் கொள்வது, இரண்டு பக்கமும் புகாரை வாங்கி கொண்டு எங்களை என்ன செய்ய சொல்கிறீர்கள், உங்கள் மீது அவரும் கொடுத்திருக்கிறார், இரண்டு பேர் மீதும் நாங்கள் எஃப்ஐஆர் போடட்டுமா என்று ஒரு கேள்வியை எழுப்புவது. இப்படித்தான் பல பிரச்சனைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பல பிரச்சனைகளுக்கு இதுதான் வழிவகுக்கிறது. என்று காவல்துறை காவல்துறையாக முறையாக தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முனைகிறதோ அப்பொழுதுதான் இங்கே நடுத்தர மக்கள், ஏழை எளியவர்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஏனென்றால் ஏழை எளிய மனிதர்களின், நடுத்தர மனிதர்களின் ஒரே பாதுகாப்பு காவல்துறை தான். அந்த காவல்துறையில் 1000 தவறுகள் நடந்தாலும் 1000 குறைகளை நாம் சொன்னாலும் இன்றும் ஏழை எளிய மனிதர்களுக்கு இருக்கின்ற உடனடியான பாதுகாப்பு என்பது காவல்துறை தான். ஆகவே காவல்துறை தயவு செய்து ஒரு சுதந்திரமாக, நேர்மையாக, நீதி நெறியோடு, அறத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம், வேண்டுகோள். ஆனால் இந்த ஆட்சியில் அது சாத்தியமா என்றால் அது சாத்தியமில்லை என்பதுதான் சமீப காலமாக அதிகரித்து வருகின்ற இந்த குற்றச் செயல்களுடைய அந்த எண்ணிக்கை நமக்கு சொல்கிறது. ஆகவே இந்த திருச்சியில் நடந்த இந்த ஒரு செய்தி மட்டுமல்ல, இதுபோல் ஒவ்வொரு நாளும் பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறை அலட்சியம் அல்லது காவல்துறையோட பாரபட்சம் அல்லது காவல்துறை சில நபர்களுடைய தூண்டுதலால் செயல்படுவது, இப்படி பல வகைகளில் இங்கே ஏழை எளிய மனிதர்கள், நடுத்தர வர்க்க மனிதர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களும் காவல்துறைக்கு தலைமை வகிக்கின்ற உயர் அதிகாரிகளும் உடனடியாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இனி வரும் நாட்களிலாவது குறைந்தபட்சம் ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய நலன்கள் பாதிக்காமல், அவர்களுடைய உரிமைகள் பாதிக்காமல் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட்டு அவர்களுடைய உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்து உரிய பாதுகாப்பை வழங்கி இந்த சுதந்திர நாட்டில் அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு, வியாபாரம் செய்வதற்கு, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று வருவதற்கு உரிய சுதந்திரத்தை, பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள், விருப்பம். அதை இனிவரும் காலங்களிலாவது செய்து மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளும் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.